ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சாப்பாட்டு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் தினமும் நடக்கிற ஒரு இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா சமையலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து எல்லாத்துக்கும் சர்பத் கலக்கி கொடுத்துருவோம். எல்லாம் வந்து சர்பத் குடிக்குது பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு இதுதான் ஓகேவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்கிறதுனால இன்றைக்கி வந்து டபரா செட்டில் வச்சு நம்ம இன்றைக்கி சாப்பாடு ஆக்குறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் சிக்கன் ஒரு பக்கம் பொரிஞ்சிட்ருக்கு. இன்னொரு அடுப்பில் வந்துட்டு மட்டன் ஆணம் ரெடி ஆகிட்டுருக்கு குக்கரில். இங்கே பாருங்கள், இதெல்லாம் முடிக்கிற இடையில பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு பார்க்குறேன் டேஸ்ட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு கறியெல்லாம் காலி ஆகிட்ருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு நைஸாக வந்தாச்சு வெளியில். வெளியில் வந்து எதுக்கு வந்தோன்னு பார்த்திங்கன்னா தலை பார்க்குறதுக்கு தான். தலை பார்க்கும்போது வரும் பாருங்கள் ஒரு தூக்கம், அவ்வளோ ஒரு சுகமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தலை பார்க்கும்போது யாரெல்லாம் தூங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத மெயினாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கிடையில் எங்கள் அக்கா தான் அங்கே சமைச்சிட்ருக்கு. நம்ம போயிட்டு சமைச்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு புடி பிடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க, இங்கே பாருங்கள், பாப்பா தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றா. ஓகே வாங்க பார்க்கலாம், நீங்களும் வாங்க சாப்பிட. Okay bye.
நடுவுல இந்தாங்க. இந்த எல்லா தட்டையும் ஒண்ணா வைங்க.
பீஸ். வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay bye.